மிக விரைவில் மிக விரைவில் ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட உள்ள சூழல் நிலையில் சூழ்நிலையில் இன்று இந்த தமிழ் பொது வேட்பாளர்கள் என்ற கருத்திலே பல்வேறு கட்சிகள் பல்வேறு கருத்துக்களை சொல்லி வந்தாலும் உண்ம உண்மையில் இன்று ஒவ்வொரு கட்சிகள் என்று கூறப்படுகின்றவர்கள் தங்களுடைய நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி வருகின்ற சூழலிலே சில கட்சிகள் தாங்கள் ஆய்வு செய்து முடிவு சொல்லுவோம் என்று சொல்கிற சூழலிலே இன்று முடிவுகளை அறிவித்த அல்ல முடிவுகளை தெரிவித்த கட்சிகள் என்று கூறுகின்ற பொழுது டெலோ அமைப்பு தன்னுடைய கருத்துக்களை சொல்லியிருந்தாலும் அதில் இருக்கின்ற ஒரு முக்கிய நாடாளுமன்ற உறுப்பினர் அதை மறுதளித்து அது அது அந்த பொது வேட்பாளர் என்ற என்பதில் என்ற விடயத்தில் தங்களுக்கு இணக்கப்பாடு இல்லை என்கின்ற கருத்தை பகிரங்கமாக தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். இதிலிருந்து இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் அல்லாடத் தொடங்கி இருக்கின்றது. பல்வேறு கட்சிகள் பல்வேறு கருத்துக்களை சொல்லி தாங்கள் பொது வேட்பாளர் என்கின்ற கருத்தை முன்வைத்திருந்தாலும் இன்று அந்த கட்சிகளுக்குள்ளேயே ஒரு நிலப்பாடு இல்லாத விடயங்கள் இருக்கின்றதை நாங்கள் வடிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்போ புளொட் இயக்கம் ஒரு விடயத்தை சொல்லியிருக்க கொண்டிருக்கின்றது, தாங்கள் முடிவு அறிவிப்போம் என்கின்ற தாங்கள் கூடி முடிவு அறிவிப்போம் என்கின்ற கருத்தையும், திரு அடைக்கலநாதன் தலைமையிலான கட்சி தாங்கள் முடிவு அறிவித்தோம் என்று சொல்லுகின்ற பொழுதும் இந்த மாதிரியான ஒரு நான் டெலோ அமைப்பை சேர்ந்தவர் அவ்வாறான கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். இதிலிருந்து மக்களை ஏமாற்றுகின்ற தலைமைகள் ஒரு நிலைப்பாடில்லாத சூழலிலே அவர்கள் பயணிப்பதை காண முடிகின்றது. இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டாக தங்களுடைய பொருளாதாரத்தை தங்களுடைய கட்சிகளுக்குரிய நிதிகளை பெற்றுக்கொள்கின்றவர்களுக்கு துணை போகின்ற செயல்பாடாகத்தான் இதை நாங்கள் பார்க்கின்றோமே தவிர உண்மையில் இது மக்களுடைய நலனிலிருந்து எடுக்கப்பட்ட தீர்மானமாக இல்லை என்றால் அந்த கட்சிகளுக்குள்ளேயே பிளவுகள் ஏற்பட்டிருக்கின்றன. அதே போன்று இலங்கை தமிழரசு கட்சியும் தங்களுடைய முடிவை அறிவிக்க முடியாத சூழலிலே தாங்கள் பொது விவாதத்தை அழைக்கின்ற ஒன்பதாம் தேதி அழைத்திருக்கின்ற சூழலிலே அதனுடைய ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இது ஒரு விஷப்பரீட்சை என்கின்ற விஷயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இங்கே தமிழ் மக்களுடைய பொது வேட்பாளர் என்ற விடயம் வந்து அற்றுப்போகின்றது என்பதைத்தான் நாங்கள் இந்த இடத்துல தெளிவுபடுத்துகின்றோம். ஆகவே இந்த தேர்தல் என்பது வந்து இந்த நாட்டினுடைய அரசியல் உரிமை பிரச்சனை, இந்த நாட்டுடைய பொருளாதார பிரச்சனை, இந்த நாட்டில் இருக்கின்ற இறைமை பிரச்சனைகளை உள்ளடக்கியதான அந்த ஜனாதிபதி தேர்தல் என்பது இந்த கட்சிகளினுடைய இந்த உதிரிகளாக இருக்கின்ற இந்த மாதிரியான கட்சிகளினுடைய அரசியல் நலன் சார்ந்தது அல்லது என்பதை நாங்கள் தெளிவுபடுத்துகின்றோம். சுரேஷ் பிரேமச்சந்திரன் அவர்கள் தங்களுடைய நிலைப்பாடுகளை சொன்னதன் பின்னர் இலங்கை தமிழரசு கட்சி தன்னுடைய கருத்தை சொல்லவில்லை என்கின்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சி மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றது, இந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு விஷப்பரீட்சை என்கின்ற ஒரு கருத்தை ஏற்கனவே அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் உடன்பாடு இல்லை என்ற விடயத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலையிலே ஒரு தளம்பல் நிலை அல்லது இவர்களுக்கு ஒரு உடன்பாடு இல்லாத சூழலை தான் இதை பார்க்கின்றது. ஆகவே சுரேஷ் பிரேமச்சந்திரன் போன்றவர்கள் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயத்தில் தங்களுடைய இலக்கை, தங்களுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அனைவரிடமும் கோரிக்கை விடுக்கின்ற ஒரு சூழலை தான் பார்க்கின்றோம். ஆனால் உண்மையிலே மக்கள் நலன் சார்ந்த விடயமாக, தமிழ் மக்களுடைய நலன் சார்ந்த விடயம் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது இந்த பொது வேட்பாளர் என்பது வீதாசாரத்துவத்தில் கூட எங்களுக்கு சாத்தியப்பாடில்லை என்பது வெட்ட வெளிச்சமான திட்ட தெளிவான உண்மை. ஆகவே இவர்களுடைய கட்சிகளுக்குள்ளேயே ஒரு நிலப்பாடில்லை, ஒருமித்த கருத்தில்லை, ஒரு கோட்டில் அவர்கள் இல்லை என்பது இந்த பொது வேட்பாளர் என்ற விடயங்களில் உள்ளவர்களுக்குள்ளேயே ஒரு சூழல் இருக்கின்றதை நாங்கள் காண முடிகின்றது. ஆகவே இது நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விடயமாக பார்க்கின்றோம்.
பட் பொது வேட்பாளர் விடயமும் தேர்தலை புறக்கணிக்க கோருகின்ற ஒரு விடயமும் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ரெண்டு ஒன்று ரெண்டு பார்க்குறீங்களா இல்லை வேறு ரெண்டுக்கும் இடையில வித்தியாசங்கள்?
அதாவது இந்த நாட்டிலே ஜனநாயகத்திலே ஜனநாயகம் என்கின்ற பொழுது மக்களால் எந்த ஒரு தெரிவும் வந்து மக்களுடைய ஆணையுடத்தான் வருகின்றது. குறிப்பாக உள்ளூராட்சியில் இருந்தாலும் மாகாணத்தை எடுத்துக்கொண்டாலும் அல்லது பாராளுமன்றத்தை எடுத்துக்கொண்டாலும் ஜனாதிபதி முறைமை எடுத்துக்கொண்டாலும் மக்களால் தான் தெரிவு செய்யப்படுகின்றார்கள். ஆகவே இந்த வாக்களிக்க கூடாது என்கின்ற அல்லது தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்கின்ற விடயம் வந்து உண்மையிலே ஜனநாயகத்தில் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவ்வாறு கோரிக்கை விடுபவர்கள் அவர்கள் எவ்வாறான முறையில் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார்கள் என்பதையும் நான் அவர்கள் மீளாய்வு செய்து பார்க்க வேண்டும். அதான் ஜனநாயகம் என்பது, அதுதான் ஆக மக்களால் தெரிவு செய்யப்படுகின்றது. அதே போன்று பொது வேட்பாளர் என்கின்ற விடயமும் ரெண்டும் ஒரே விடயம் என்கள் அல்ல என்கின்ற விடயத்தை அவர்கள் சொல்லியிருந்தாலும் அது அது வேறு இது வேறு என்று சொன்னாலும் எம்மை பொறுத்தவரை ரெண்டும் இரண்டு விடயங்களும் ஒருமித்த நிலப்பாட்டையே வெளிப்படுத்தப் போகின்றன தமிழ் மக்களை பொறுத்தவரை.
முன்னெடுப்புகளை மேற்கொள்கின்ற தரப்பினரை வந்து அனுர அனுர வந்து சந்திக்க போறதா வந்து ஒரு தகவல் ஒன்று வெளியாக இருக்குது. தாங்கள் பொது வேட்பாளர் முன்னிறுத்த போகிறோம் என்று சொல்பவர்கள் வந்து ஒரு இன்னும் ஒரு வேட்பாளர் வந்து சந்திக்கிறத வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது அனுரகுமார திசாநாயக்காவை அவர்கள் சந்திக்கப் போகின்ற விடயம் கூட இது இந்த விடயத்திலே இந்த இந்த தரவினூடாக இந்த தகவலினூடாக ஒரு விடயம் தெரிய வருகின்றன. இவர்கள் ஒருவருடைய ஏஜெண்டாக அல்லது முகவர்களாக செயற்படுகின்றார்கள் என்ற விடயத்தை சொல்லப்படுகின்றது, பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் இந்த பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு விடயத்திலே ஜேவிபியினர் வந்து இந்த பொது வேட்பாளரனுடைய அணியை சந்திக்கின்ற பொழுது அவர்கள் உறுதிமொழி வழங்குவார்களா அல்ல அவர்களுடைய கருத்துக்களுக்கு அவருடைய நிகழ்ச்சி நிலையில் இவர்கள் செயல்படுகின்றார்கள் என்ற சந்தேகங்களையும் இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கின்றது.
இந்த பொது வேட்பாளர் இதை முன்னெடுக்கின்ற தரப்பினர் வந்து குறிப்பாக ம மலையக தமிழர்கள் அல்லது தமிழ் பேசும் முஸ்லீம் சமூகத்தினரும் வந்து ஒன்றிணைச்சு முன்னெடுப்பார்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்களா நீங்கள்?
இல்லை, அதாவது குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலிருந்து ஒரு ஒரு தரப்பினர் வந்து இந்த கருத்தை சொல்லியிருந்தாலும் மலையக மக்கள் அல்லது இந்த கொழும்பு வாழ் தமிழ் மக்களுடைய நலன்கள் அவர்களுடைய விடயங்கள் எல்லாம் இந்த இந்த கட்சிகளுடைய வடகிழக்கை சேர்ந்த கட்சிகளுடைய விடயங்களுக்கு உள்ளடக்கப்படவில்லை என்பது நாங்கள் வலிவாக பார்க்க வேண்டிய விடயங்களாக இருக்கின்றது. ஆனால் சிவில் அமைப்புகள் பொது அமைப்புகள் என்று சொல்லி அவர்கள் சில நபர்களை வைத்துக்கொண்டு இவ்வாறான நாடகம் ஆடுகின்றார் என்பதுதான் உண்மையான விடயம்.
இன்றைக்கு அரசியல் நாற்றம் வந்திருக்கின்றது. யார் முன்னிற்கின்றார்கள் என்று பார்த்தால் அவர்களுடைய கடந்த கால வரலாற்றையும் நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதை பற்றி நான் தனிப்பட்ட முறையில் கூட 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 விரும்பவில்லை. தேடி வந்த ஒரு சொல்ல ஒரு வாய்ப்பிலே இலங்கையினுடைய வரலாற்றில் ஒரு சிங்கள தலைவன் சமஷ்டியை முன்வைத்து போட்டி போட்ட பொழுது அந்த வேட்பாளருக்கு எதிராக மக்களை வாக்களிக்க வேண்டாம் என்று தூண்டிய கட்சிகள் தான் இப்போ உள்ளவர்கள் எல்லாரும் ஒரு காலத்தில் இருந்திருக்கிறீர்கள். ஆனபடியால் நீங்கள் மக்களை உங்களுடைய கடமையை செய்ய தவறிவிட்டீர்கள். எல்லாத்துக்கும் மேலாக நீங்கள் யாரும் தகுதியோடு பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை. எப்படி வந்தீர்கள்? பன்னெண்டு பேர் இருபத்தி ரெண்டு பேர் எப்படி பாராளுமன்றம் வந்தார்கள்? சில வந்த ஜனாதிபதி தேர்தலிலே சமஷ்டியை முன்வைத்த வேட்பாளருக்கு நடந்தது? நாற்பத்தி ஒன்பதாயிரம் சதம் ஓட்டு எடுத்திருக்கிற சமஷ்டிக்கு இலங்கை வரலாற்று நடக்காத விஷயம். ஆகவே இதில் யாரையும் நான் பாராட்டான இல்லவில்லை. குற்றவாளிகள் தான் இன்றைக்கு முன்னின்று தங்களுடைய ஊத்திகளை மறைப்பதற்கு, தாங்கள் செய்த குற்றங்களை மறைப்பதற்கு முன்னின்று ஏதோ ஒரு புதுசாக ஏதோ கண்டுபிடித்த மாதிரி ஒரு ஒரு தனி வேட்பாளரை விவரிக்கின்றார்கள். யார்கள் எங்கள் இதுவரையில் அந்த தகுதியுள்ள ஒரு அரசியலிலே இன்றைக்கு தீவிரமாக இருக்கின்ற அந்த தகுதியுள்ள ஒருவரை சொல்லுங்க பாப்பாரு. அது மக்களை சொல்லுங்க, யார் ஒரு ஒரு காட்டுங்க பார்ப்போம். மக்கள் மத்தியில் எல்லாம் அப்படி தகுதியானவர்கள் எல்லாம் ஒதுங்கி இருக்கின்றார்கள், ஒதுங்க வச்சிருக்கின்றீர்கள். அப்படி செய்து நிலைமை உருவாக்கி விட்டு தனி வேட்பாளரை போடுவேன் போடுவேன் போடுவேன்னு சொல்கிறேன் அப்படின்னு கதை. நான் என்னை பொறுத்தவரை நான் அதுக்கு மாறு அந்த அந்த கொள்கைக்கு நான் ஆதரவு கொடுக்க போவதில்லை. எல்லாத்துக்கும் மேலாக என்னுடைய அபிப்பிராயம், நான் முதல் அறிய வேண்டிய அபிப்பிராயம் என்னிடம்தான். ஆனால் யாரும் என்னுடைய அபிப்பிராயத்தை கேட்க விரும்புவதில்லை. ஏனென்றால் அது அவர்களுக்கு கசப்பாக இருக்கும். என்னை பொறுத்தவரையிலே நான் என்னுடைய கை, என்னுடைய இதயம், என்னுடைய அரசியல் எல்லாம் சுத்தமாக தான் இருக்கின்றது. யார் எதை சொன்னாலும் நான் சொன்னதான் சொல்லுவேன், சரியாக தான் சொல்லுவேன்.
Okay. Okay.
இவர்களுடைய எங்களுடைய தமிழ் தலைவருடைய வரலாற்றை முக்கியமான வரலாற்று எடுத்தால் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஜனாதிபதி ஜனாதிபதி தேர்தலில் ஒரு சிங்கள தலைவர் முதல் தடவையாக சமஷ்டி முன்பற்றி தேர்தலில் போட்டி போட்டவர். அந்த நேரத்தில் கூட நீங்கள் அவருக்கு மாறாக செயல்பட்டு அந்த மக்களை தூண்டிவிட்டு ஓட் பண்ண சொன்னீர்கள். ஒரு ஒரு கால் விடுதலை புலிகளை தோற்கடிக்கிற நோக்கத்தோடு, மறைமுகமான நோக்கத்தோடு யார் விடுதலை புலிகளை அழிப்பேன் என்று சொல்லி யாழ்ப்பாணம் வந்து இராணுவத்தை பயன்படுத்தாரோ அவரை ஆதரித்தீர்கள். வேண்டி இப்போ இது எப்படி உங்களுடைய கடந்த கால வரலாற்றை பார்த்தால் நீங்கள் உங்களை உழைப்பீர்களுடைய, உங்களுடைய நன்மைக்காக உழைக்கிறவுடைய, உங்கள் பதவியை காப்பாற்ற உழைக்கிறவுடைய மக்களின் காப்பாற்ற உழைக்கிறார்கள்.
மக்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தர்ப்பம் ரெண்டாயிரத்தி ஆறு ஐந்தாம் ஆண்டு கிடைத்தது. அதை இல்லாத பண்ண நீங்கள் யாரும் அரசியலில் இருக்க தகுதியற்றவர்கள். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இதை பேச்ச தீர்ந்திருக்கும். நாற்பத்தொன்பது சதவீதம் வீதமாக சிங்கள மக்கள் ஓட் பண்ணியிருக்கிறார்கள். எங்களுடைய தமிழ் மக்களில் ஒரு ரெண்டு விதத்தில் ஓட் பண்ண விட்டிருந்தால் அவர்கள் இன்றைக்கு சமஷ்டி ஆட்சி உருவாக்கியிருக்கும். இப்போ இதுதான் இன்றைய நிலைமை. நான் இதுக்கு மேலே கூடுதலாக சில சிலரை பற்றி சொல்ல வேண்டும். நான் ஒரே பற்றி நான் தனிப்பட்ட முறையில் கொள்ள விரும்பவில்லை. இவர்களிலேயே யார் தங்களுடைய கிரெடென்ஷியல் தகுதியின்மை தகுதியை பற்றி யாராவது வெளியிட்டும் பார்ப்போம். தங்களுடைய வரலாற்றை தங்களுடைய வரலாற்றை முன்னிட்டு அந்த மக்களை சொல்லட்டும். உங்களுடைய தலைவராக இருக்கிற தமிழ் தமிழ் தலைவராக சொல்லுகின்ற அந்த பெரியார்களை கேட்கிறேன் நான். உங்களுடைய வரலாற்றை சொல்லுங்க, உங்களுடைய பற்றிய வரலாற்று சொல்லுங்க. நீங்கள் ஒரு பொது பாடலை சொல்வதற்கு முன்பு என்னை பொறுத்த மாதிரி மக்களுக்கு சுகமாக இருக்கும் தீர்மானிக்கு மக்கள் ஏமாற்றி விட மூன்று லட்சம் மக்கள் உயிருக்கு ஆபத்திற்கு காப்பாற்றுங்கன்னு சொன்ன பொழுது நீங்கள் வெளிநாட்டு சில தலைவர்கள் நான் திருப்பி திருப்பி கேட்டால் அந்த மூன்று லட்சம் மக்களையும் காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி ஒருவர் ஒருவர் வேறு இல்லை. இந்திய அரசாங்கம் கூப்பிட்டு விட சொல்லி பேச்சுவார்த்தைக்கு போகலை நீங்கள். அப்படியெல்லாம் கடந்த காலத்தில் அந்த மக்களை கொண்டு போய் நடுக்கடலில் தள்ளிவிட்டு இன்றைக்கு ஒரு கையை நீட்டுறீங்க, நம்ம அருங்க கை கையை சேர்க்க மாட்டோம். உங்களால் செய்ய முடியாத, தயவு செய்து ஒதுங்கினா நல்லா இருக்கும் நான் நினைக்கிறேன்.